எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே பாடுபட்டார், எனக்காகவே பாடுபட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். பாவங்களை மூடுவது என்றால் பாவம் அல்லது மீறுதல்களை மன்னிப்பது என்று அர்த்தமாம். எப்பொழுது ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்கிறானோ அப்பொழுது அவன் அந்த பாவத்தை மறக்க முடிகிறதில்லை. நேரம் வரும்போது அந்த பாவம் அவன் ஞாபகத்திற்கு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆண்டவர் அப்படியல்ல. அவருடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ நிவர்த்திக்காக தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்து மரித்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அவர் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார், அதாவது சதா காலங்களுக்கும் மூடி போடுகிறார். வாஸ்தவத்தில் ஆண்டவர் அவர்களுடைய பாவங்களை தம்முடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவினார். ஆண்டவர் அன்பாயிருக்கிறார். மேலும் அன்பின் அம்சம் என்னவென்றால் அன்பு தவறுகளை ஞாபகம் வைக்கிறதில்லை. ஆண்டவர் ஒரு முறை உங்கள் பாவங்கள் மற்றும் அக்கிரமங்களை மன்னித்துவிட்டால் பின்பு அவர் ஒருபோதும் அவைகளை ஞாபகம் வைக்கிறதில்லை. நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக மனிதன் பாவத்திலிருந்து சதா காலமும் விடுதலை அடைகிறான். மேலும் அவனுடைய பாவங்கள் நிரந்தரமாக மூடப்படுகிறது. பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் பாவங்களிலிருந்து சதா காலமும் விடுதலையாகும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்களை முழுமையாக ஒப்புக் கொடுப்பீர்களா? அப்படி செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.